வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட்டை ட்ரம்பிடம் போட்டுக் கொடுத்தாரா கார்னி? ட்ரம்பிடம் தான் மன்னிப்பு கோரியதாகவும் கார்னி விளக்கம். கனடாவின் புதிய பட்ஜெட். ட்ரம்பின் வரிகளால் பெரும் நெருக்கடி. கனடாவின் 100 பில்லியன் பற்றாக்குறை. உங்கள் பிள்ளைகளின் சாக்லேட்களை உடனே செக் பண்ணுங்கள். ஹலோவின் மிட்டாயில் உலோகத்துண்டு. பெற்றோர்களுக்கு காவல்துறை அவசர அறிவிப்பு. நவம்பர் மாதத்தில் கனடா அரசு வழங்கப் போகும் $2600 யார் யாருக்கு கிடைக்கப் போகிறது? ஐபோன்ஸ் மற்றும் ஆப்பிள் வாட்ச் வைத்திருப்பவர்களுக்கு விடுக்கப்பட்ட பாரிய எச்சரிக்கை. வாடகைக்கு வீடுவிடும் வீட்டு உரிமையாளர்களுக்கு விடுக்கப்பட்ட அறிவிப்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடா பிரதமர் மார்க் கார்னி தென்கொரியாவில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டில் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்து பேசினார். 40 நிமிடங்கள் நீடித்த இந்த சந்திப்பு 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான முதல் முறையான சந்திப்பாகும். இந்த சந்திப்பின் பின் பேசிய கார்னி வெளிநாட்டு தலையீடு குறித்து விவாதிக்கப்பட்டதாக கூறினார். இந்த விவகாரங்கள் குறித்து எங்கள் கவலையின் அளவை சீனா அங்கீகரிக்கிறது என்று நான் நினைக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். கனடாவின் ஜனநாயக நிறுவனங்களில் சீனா தலையீடு செய்ததாக ஜனவரி மாத பொது விசாரணை சுட்டிக்காட்டியதும் குறிப்பிடத்தக்கது. வர்த்தக பிரச்சினைகளை பொறுத்தவரை கனடாவின் 100 வீத சீன மின்சார வாகன வரிகளுக்கு பதிலடியாக கனேடிய கனோலா, கடல் உணவுகள் மற்றும் பன்றி இறைச்சி மீது சீனா விதித்த வரிகளை நீக்குவதில் இந்த சந்திப்பில் முன்னேற்றம் ஏற்படும் என தான் எதிர்பார்க்கவில்லை என்றும் கார்னி கூறினார். மாறாக 8 ஆண்டுகளில் முதல் முறை உயர்மட்டத்தில் அந்த உறவை நிலைநிறுத்துவதே இந்த சந்திப்பின் நோக்கம் என்றும் இதுவே எதிர்கால ஆதாயங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் விளக்கினார். சஸ்கச்சுவன் பிரீமியர் ஸ்காட் மோ மற்றும் மனிடோபா பிரீமியர் பாப் நியூ ஆகியோர் இந்த சந்திப்பை ஒரு சாதகமான படி மற்றும் நல்ல ஆரம்பம் என்று வரவேற்றனர். தொலைத்தொடர்பு போன்ற துறைகளில் சீன முதலீடுகள் மீதான கட்டுப்பாடுகளை திருத்தும் எண்ணம் இல்லை என்றும் கார்னி சுட்டிக்காட்டினார். இதற்கிடையில் வர்த்தக அமைச்சர் தனது சீன சகாவுடன் பயனுள்ள சந்திப்பை நடத்தியதாகவும் கனோலா மற்றும் மாட்டிறைச்சி போன்ற வர்த்தக பிரச்சினைகளை எழுப்பியதாகவும் சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். கட்டணங்களுக்கு எதிரான ஒரு விளம்பரத்தில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ரீகன் தொடர்பில் பயன்படுத்தப்பட்டது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிடம் தாம் மன்னிப்பு கோரியதாக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். ஒன்டாரியோ மாகாணத்தால் நிதியளிக்கப்பட்ட இந்த விளம்பரம் நான் செய்திருக்கக்கூடிய ஒன்றல்ல என்றும் இதனால் ட்ரம்ப் மனக்கசப்படைந்தார் என்றும் கார்னி தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை அன்று டொனால்டு ட்ரம்ப் கார்னி தன்னிடம் மன்னிப்பு கோரியதை உறுதிப்படுத்தியிருந்தார். மேலும் இருவருக்கும் மிக நல்ல உறவு இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ஆனாலும் அவர் செய்தது தவறு என்று ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த விளம்பரத்துக்கு பொறுப்பான ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் இந்த கிளிப்பை தன்னிடம் முன்கூட்டியே காட்டியதாகவும் அதை வெளியிட வேண்டாம் என்று பிரதமர் கார்னி அவருக்கு அறிவுறுத்தியதாகவும் கார்னி தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வர்த்தக கொள்கைகளால் கனடா கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆட்டோ, அலுமினியம் மற்றும் எஃகு துறைகளில் வேலையின்மை அதிகரித்து வணிகங்கள் நெருக்கடியில் உள்ளன. அமெரிக்காவுடனான நமது உறவு முன்பு இருந்ததைப் போல இனி ஒருபோதும் இருக்காது என்று பிரதமர் கார்னி எச்சரித்துள்ளார். இந்த புதிய புவிசார் அரசியல் யதார்த்தங்களை எதிர்கொள்ள கனடாவின் வரவிருக்கும் பட்ஜெட்டில் பாதுகாப்பு செலவினங்களை நேட்டோ இலக்குகளுக்கு இணங்க பெரிய அளவில் அதிகரிக்கவும் பொருளாதார இறையாண்மைக்கான தேசிய திட்டங்களுக்கும், அதாவது துறைமுக விரிவாக்கம், கனிமங்களுக்கு நிதி ஒதுக்கப்படும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். அரசாங்க இயக்க செலவுகளை குறைத்தாலும் இந்த புதிய திட்டங்களால் பற்றாக்குறை சுமார் 100 பில்லியன் வரை உயரக்கூடும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். பிரதமர் கார்னியின் லிபரல் கட்சிக்கு பாராளுமன்றத்தில் பெரும்பான்மைக்கு 3 இடங்கள் குறைவாக உள்ளன. இந்த பட்ஜெட் ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பு என்பதால் இதில் தோல்வியடைந்தால் கனடா புதிய தேர்தலை சந்திக்க நேரிடும். அமெரிக்காவுடன் கட்டண குறைப்பு ஒப்பந்தத்தை பெற தவறியதாக கார்னி மீது எதிர்க்கட்சிகள் விமர்சனம் வைத்துள்ளன. இருப்பினும் பட்ஜெட் வாக்கெடுப்பில் அரசாங்கம் கவிழ வாய்ப்பு குறைவு என்றும் திடீர் தேர்தல்கள் எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமாக அமையாது என்றும் அரசியல் நிபுணர்கள் கருதுகின்றனர். ரெஜினா காவல்துறை குழந்தைகளின் ஹலோவின் மிட்டாய்களை பரிசோதிக்குமாறு பெற்றோர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. நகரின் கிழக்கு பகுதியில் மிட்டாய் சேதப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற அறிக்கை கிடைத்ததை அடுத்து காவல்துறை இந்த ஆலோசனையை வழங்கியது. ஒரு நபர் காவல்துறையை தொடர்பு கொண்டு தனது குழந்தையின் ஹலோவின் மிட்டாய்களில் இருந்த ஒரு சாக்லேட் பாரில் ஊசி போன்ற மெல்லிய உலோகத்துண்டு இருந்ததாக தெரிவித்துள்ளார். காவல்துறையிடம் பேசிய அந்த நபர் மிட்டாய் உரையில் ஒரு சிறிய துளை இருப்பதை கவனித்ததாகவும் அதை பிரித்து பார்த்தபோது மிட்டாய்க்குள் அந்த உலோகத்துண்டு சிக்கியிருந்ததை கண்டதாகவும் கூறியுள்ளார். காவல்துறை தகவலின்படி அந்த குடும்பம் கிரீன்ஸ் ஆன் கார்டினர் சுற்றுப்புறத்தில் ட்ரிக் ஆர் ட்ரீட்டிங் செய்துள்ளனர். குறிப்பாக Green Moss Lane, Green Bank Road, Green Apple Drive, Green Water Drive, Green Spruce Place மற்றும் கிரீன் புரூக் ரோட் ஆகிய பகுதிகளில் அவர்கள் மிட்டாய் சேகரித்துள்ளனர். ஹலோவின் மிட்டாய்களை சாப்பிடுவதற்கு முன்பு அனைத்து உபசரிப்புகளையும் கவனமாக சரிபார்க்குமாறு காவல்துறை குடியிருப்பாளர்களை கேட்டுக்கொள்கிறது. சந்தேகத்துக்குரிய எதையும் கண்டால் 306 777 6500 என்ற எண்ணுக்கு அழைத்து புகார் அளிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனடாவின் எட்மண்டன் பகுதியில் 50 ஆண்டுகளாக தாங்கள் வாழ்ந்து வந்த வீட்டை வாடகைக்கு விட்ட பிரின்ஸ் குடும்பத்தினர் பல்லாயிரக்கணக்கான டாலர் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். 2020இல் பிரின்ஸ் தம்பதியினர் தங்கள் வீட்டை விற்க முடிவு செய்தபோது ஒரு தம்பதியினர் $17,000 கொடுத்து வீட்டை வாடகைக்கு எடுத்து பின்னர் வாங்கும் ஒப்பந்தம் செய்துள்ளனர். அவர்கள் மிகவும் அன்பாக பழகியதால் பிரின்ஸ் குடும்பம் அவர்களை நம்பி அமெரிக்கா சென்றுள்ளது. சுமார் ஒரு வருடத்துக்கு பிறகு வாடகைதாரர்கள் பணம் செலுத்துவதை நிறுத்தியுள்ளனர். சந்தேகமடைந்த பிரின்ஸ் தம்பதியின் மகள் வீட்டை சென்று பார்த்தபோது அதிர்ச்சியடைந்தார். அந்த வீடு நாய், பூனை, குதிரை போன்ற விலங்குகளின் மலங்கள் நிறைந்தும் துர்நாற்றம் வீசும் நாய்க்குட்டி ஆலை போல காட்சியளித்துள்ளது. கொடூரமாக ஹொட்டப்பில் ஒரு செத்த பூனை கிடந்துள்ளது. அது பற்றி கேட்டபோது நாய்கள் கொன்றுவிட்டன, அதனால் தூக்கி போட்டோம் என்று வாடகைதாரர் அலட்சியமாக பதிலளித்துள்ளார். இதையடுத்து குடும்பத்தினர் 14 நாட்கள் காலி செய்யும் அறிவிப்பை அவர்களுக்கு வழங்கியுள்ளனர். 3 வாரங்களில் வெளியேறிய அந்த வாடகைதாரர்கள் வீட்டின் ஷவர் ஹெட், சமையலறை குழாய், வெந்நீர் தொட்டி மற்றும் விலையுயர்ந்த விளக்குகள் என அனைத்தையும் திருடிச் சென்று விட்டனர். இந்த சேதங்களால் வீட்டின் மதிப்பு $585,000 $385,000 குறைந்தது. வீட்டை சுத்தம் செய்ய மட்டும் $80,000 செலவாகும் என மதிப்பிடப்பட்டது. ஆனாலும் இந்த சோக கதையில் ஒரு நல்ல திருப்பம் ஏற்பட்டுள்ளது. பிரின்ஸ் தம்பதியின் மகளும் அவரது ஒப்பந்ததாரர் கணவரும் அந்த சிதைந்த வீட்டை விலைக்கு வாங்கி அதை முழுமையாக புதுப்பித்துள்ளனர். இப்போது அந்த வீடு மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியுள்ளதுடன் முழு பிரின்ஸ் குடும்பமும் ஒன்றாக அங்கே வசித்து வருகின்றனர். வீடு வாடகைக்கு விடுபவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் பிரின்ஸ் குடும்பத்தினர் எச்சரித்துள்ளனர். சனிக்கிழமை மதியம் ஈசர் டவுன்ஷிப்பில் உள்ள ஹன்ரி ரோட் 90 மற்றும் 5வது லைன் சந்திப்பில் பல வாகனங்கள் மோதி விபத்து ஏற்பட்டது. OPP மற்றும் ஈசா டவுன்ஷிப் தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். OPP தரப்பில் இந்த விபத்தில் 3 கார்கள் சம்பந்தப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கிய ஒரு நிசான் SUV வாகனம் அங்கிருந்து இழுத்து செல்லப்பட்டது. விபத்து மற்றும் மீட்புப் பணிகள் காரணமாக ஹன்ரி ரோட் 90 மேற்கத்திய பாதையின் வலது சந்து தற்காலிகமாக தடுக்கப்பட்டது. இந்த விபத்தில் ஒருவருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டதாக OPP போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் சிம்கோ ஹன்ரி பாராமெடிக் சேவையினர் விபத்தில் சிக்கிய யாரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை என்றும் பின்னர் உறுதிப்படுத்தினர். கல்கிரி டவுன்டவுன் பகுதியில் சனிக்கிழமை மதியம் பாதசாரி ஒருவர் மீது வாகனம் மோதிய சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மதியம் சுமார் 2:45 மணியளவில் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட் மற்றும் 9th avenue SC சந்திப்பில் பெண்ணொருவர் மீது வாகனம் மோதியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் காயமடைந்த அந்த பெண் அவசர மருத்துவ சேவை மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவருக்கு குறிப்பிடத்தக்க காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 2025 ஒன்டாரியோ குடும்பங்கள் கனடா வருவாய் முகமையிடமிருந்து முக்கிய நிதி உதவிகளை பெறவுள்ளன. ஒரு பொதுவான 4 பிள்ளைகளை கொண்ட குடும்பத்துக்கு நவம்பர் மாத மொத்த ஆதரவு சுமார் $2,600 எட்டக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் முக்கிய கொடுப்பனவுகள் மற்றும் தேதிகள் பற்றிய விவரங்களை தொடர்ந்து பார்க்கலாம். முதலில் ஒன்டாரியோ ட்ரில்லியம் பெனிஃபிட் திங்கட்கிழமை, அதாவது நவம்பர் 10, 2025 அன்று செலுத்தப்படும். இது ஒன்டாரியோ விற்பனை வரி, எரிசக்தி மற்றும் சொத்து வரி கிரெடிட்டுகளை உள்ளடக்கியது. இது அன்றாட செலவுகளுக்கும் வாடகை மற்றும் எரிசக்தி கட்டணங்களுக்கும் உதவுகிறது. ஒரு தகுதியான ஒன்டாரியோ குடும்பம் மாதத்துக்கு சுமார் $150 முதல் $175 வரை எதிர்பார்க்கலாம். தற்காலிக குடியிருப்பாளர்களும் இதற்கு தகுதி பெறலாம். அடுத்து கனடா குழந்தை நல கொடுப்பனவு நவம்பர் 20ஆம் தேதி வழங்கப்படுகிறது. இது 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளை கொண்ட குடும்பங்களுக்கான வரியில்லாத மாதாந்திர உதவியாகும். 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் $666.41 வரையிலும், 6 முதல் 17 வயதுடையோருக்கு $562.33 வரையிலும் கிடைக்கும். உதாரணமாக 4 குழந்தைகளை கொண்ட ஒரு குடும்பம் குறைந்த வருமானம் இருந்தால் கனடா சைல்டு பெனிஃபிட் மூலம் மட்டும் மாதம் $2,457.48 வரை பெறலாம். செல்லுபடியாகும் அனுமதி பத்திரங்களில் 18 மாதங்கள் வாசித்து தற்காலிக குடியிருப்பாளர்களும் இந்த கொடுப்பனவுக்கு தகுதி பெறுவார்கள். இறுதியாக மூத்த குடிமக்கள் CPP மற்றும் OAS கொடுப்பனவுகள் புதன்கிழமை நவம்பர் 26 அன்று வழங்கப்படும். இது அவர்களின் மாதாந்திர செலவுகளுக்கு உதவுகிறது. இந்த நன்மைகளை பெற 2024ஆம் ஆண்டுக்கான உங்கள் வரி கணக்கை சரியான நேரத்தில் தாக்கல் செய்வது மிக அவசியம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நவம்பர் 2025 ஒன்டாரியோ குடியிருப்பாளர்களுக்கு 3 புதிய CRS சலுகைகள் கிடைக்கப்பெறுவது மிக பெரும் பாரிய உதவியாக பார்க்கப்படுவதாகவும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மெட்ரோ வான்கூவரின் ஹொக்குட்லம் தேடல் மற்றும் மீட்புக் குழு ஆப்பிள் சாதனங்களின் அவசர SOS அம்சம் குறித்து பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. இந்த வாரம் புதன்கிழமை இந்தியன் ஆர்ம் பகுதிக்கு அருகே ஒருவர் மருத்துவ ஆபத்தில் இருப்பதாக பிரிட்டிஷ் கொலம்பியா அவசர சுகாதார சேவைகள் மூலம் SAR குழுவுக்கு தகவல் கிடைத்தது. தன்னார்வலர்கள் அந்த தொலைதூர இடத்துக்கு விரைந்த போது அது ஒரு ஆப்பிள் வாட்ச் சாதனத்திலிருந்து தவறுதலாக இயக்கப்பட்ட போலி எச்சரிக்கை என்பது தெரியவந்தது. உண்மையான அவசர நிலைகளுக்கு SOS ஒரு சக்தி வாய்ந்த கருவி என்றாலும் இதுபோன்ற போலி எச்சரிக்கைகள் உண்மையான மீட்பு பணிகளுக்கான அத்தியாவசிய வளங்களை திசை திருப்புகின்றன என்று SAR அமைப்பு கவலை தெரிவித்துள்ளது. புதிய ஐபோன்ஸ் மற்றும் ஆப்பிள் வாட்ச்களில் சைட் மற்றும் வால்யூம் பட்டன்களை அழுத்தி பிடிப்பதன் மூலம் 911 அழைக்கும் வசதி உள்ளது. இதில் ஆட்டோ கால் வசதியும் அடங்கும். எனவே மலையேற்றம் போன்ற செயல்களின் போது பைகளில் அல்லது பேக்குகளில் இந்த அம்சம் தற்செயலாக இயங்குவதை தவிர்க்க ஹொக்குட்லம் SAR 3 ஆலோசனைகளை வழங்கியுள்ளது. ஆட்டோகால் வசதி தேவையில்லையெனில் அதை அணைத்து வைக்கவும். பட்டன்கள் தற்செயலாக அழுத்தப்படுவதை தடுக்க பாதுகாப்பு உரையை பயன்படுத்தவும். சாதனங்கள் பைகளில் இருக்கும்போது கவனமாக இருக்கவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. SAR வளங்களை உண்மையான அவசர நிலைகளுக்கு மட்டும் கவனம் செலுத்த வைப்போம் என்று அந்த அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமில்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.